9 என்கிற எண் தலைகீழா மாறி 6ங்கிற மாதிரி ஆகி போயிருச்சு இன்னைக்கு. 786ல பார்க்கலாம் இதை நீங்க, சரிங்களா? இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு, சாத்தானுடைய குறியீடுன்னு. சாத்தானுடைய குறியீடு என்னது? 666 இல்லையா? 3 ஆறுகள் எங்க இருக்கும்? தலையில இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது 3 ஆறுகள் அல்ல, 3 சுழி. எல்லாருக்குமே ஒற்றை சுழி இரட்டை சுழி தான் அதிகமா இருக்கும். ஆனால் சாத்தானுடைய இனத்திற்கு, அதனாலதான் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க அதையே. அதாவது சாத்தானுடைய ஆற்றல் அதிகமாகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய இனம் வெளிவருது அப்படின்னா அவர்களுக்கு மட்டும் பர்டிகுலரா என்ன இருக்கும்? 3 சுழி இருக்கும். அந்த சுழியம்ங்கிறது என்ன? 0. அந்த சுழியம்ங்கிறது 0. அது அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு இப்படி, அதாவது அந்த சுழி பாத்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு இப்படி வரும். அது 9ங்கிற ஒரு எண்ணை குறிப்பிடுவது. அதாவது சுழியம் 0, 0வும் 9 தான் ஒரே எண். அந்த 0 9 அதே போல் தான் 786ங்கிறது. அது 780 அல்லது 789.